வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் ஜேர்மனி பயணம் வெற்றிகரமாக முடிவு. மருந்துகளுக்கு பற்றாக்குறை இல்லை, அரசாங்கம் உறுதி. பாடசாலையில் மரம் விழுந்த சம்பவம் ஆராய்வதற்கு விசாரணைக்குழு, உயிரிழந்த மாணவரின் குடும்பத்திற்கு இழப்பீடு. யாழ் பொருளாதார மத்திய நிலையம் ஆகஸ்ட் முதல் மீண்டும் இயங்கும், அமைச்சர் சந்திரசேகர் உறுதி. ஏழு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை, கடல் கொந்தளிப்பால் சிவப்பு எச்சரிக்கை. இந்திய இலங்கை கப்பல் சேவை இடைநிறுத்தம். மத்திய கிழக்கில் உள்ள இளைஞர்கள் தொடர்புகள் அவசர தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகம். கிழக்கில் முன்னூற்று நான்கு சிறுமிகள் மீது பாலியல் துஷ்பிரயோகம், கிழக்கு மாகாண பிரதி பொலிஸ்மா அதிபர் கருத்து. குடத்தனையில் இரு குழுக்களுக்கிடையில் மோதல், நால்வர் படுகாயம். மூன்று நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ள ஈரான். இனி விரிவான செய்திகள். பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
ஜெர்மனிக்கு உத்தியோக விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜூன் பதினொன்று முதல் பதிமூன்று வரை நடந்த தனது முதல் வெளிநாட்டு பயணத்தை வெற்றிகரமாக முடித்துள்ளார். ஜெர்மனியின் ஜனாதிபதியின் அழைப்பின் பேரில் இந்த விஜயம் இடம்பெற்றது. இந்த விஜயம் இரு நாடுகளுக்கிடையான அரசியல் மற்றும் பொருளாதார உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் முக்கிய கட்டமாக பார்க்கப்படுகின்றது. இந்த உத்தியோக விஜயம் இலங்கை ஜெர்மனி உறவுகளை புதிய உயரத்திற்கு கொண்டு சென்றுள்ளதாகவும், எதிர்காலத்தில் இரு நாடுகளும் பண்பாடு, தொழில்நுட்பம், வர்த்தகம், கல்வி மற்றும் பல்வேறு துறைகளில் ஆழமான ஒத்துழைப்பை மேற்கொள்ள தயாராக இருப்பதாகவும் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. உயர் இரத்த அழுத்தம் மற்றும் நீரிழிவு நோய்க்கு பரிந்துரைக்கப்படுகின்ற மருந்துகள் போன்ற பொதுவான மருந்துகளுக்கு பற்றாக்குறை இல்லை என்று பிரதி சுகாதார அமைச்சர் வைத்தியர் ஹன்சக விஜயமுனி தெரிவித்தார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க தெரிவித்த மருந்து பற்றாக்குறை குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கையில் பிரதி சுகாதார அமைச்சர் வைத்தியர் கன்சக விஜயமுனி இவ்வாறு குறிப்பிட்டார். மருந்து விநியோக சங்கிலியில் ஏற்பட்டுள்ள சிறிய குறைபாடுகளை அடிப்படையாக கொண்டு சிலர் இதுபோன்ற தவறான கருத்துக்களை வெளியிடுவதாக கூறினார். இருப்பினும் விநியோக சங்கிலியில் ஏற்பட்டுள்ள சில இடையூறுகள் சில மருந்துகளின் இருப்பை பாதித்துள்ளதாக ஒப்புக்கொண்ட அவர் இந்த பிரச்சினையை நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். எனினும் இது சமீபத்திய பிரச்சினை அல்ல என்றும் பல ஆண்டுகளாக நீடித்து வரும் பிரச்சினை என்றும் அவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் மருந்து பற்றாக்குறையை முழுமையாக தீர்க்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக பிரதி சுகாதார அமைச்சர் வைத்தியர் கன்சக விஜயமுனி மேலும் தெரிவித்துள்ளார். பலாங்கொட ரஜவக்க மகா வித்தியாலயத்தில் நடந்த சம்பவம் தொடர்பாக ஒரு வாரத்திற்குள் முதற்கட்ட விசாரணை அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதியமைச்சர் வைத்தியர் மதுர செனவிரட்ன தெரிவித்தார். இந்த சம்பவம் தொடர்பாக ஒரு குழுவை நியமித்து முதற்கட்ட விசாரணைகளை மேற்கொள்ளவும் ஒரு வாரத்திற்குள் அதன் அறிக்கையை சமர்ப்பிக்கவும் அந்த அறிக்கையின் அடிப்படையில் மேலதிக நடவடிக்கைகளை எடுக்கவும் பிரதியமைச்சர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். மேலும் சேதமடைந்த கட்டடத்திற்கு பதிலாக புதிய கட்டடம் ஒன்றை கட்டுவதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்யவும் அவர் பணித்துள்ளார். இதன்படி சப்ரகமுவ மாகாண கல்வி திணைக்களம் இரண்டு மேலதிக மாகாண கல்வி பணிப்பாளர்கள் மற்றும் ஒரு பிரதி கல்வி பணிப்பாளர் ஆகியோரை உள்ளடக்கிய குழுவை நியமித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ள உள்ளதாக சப்ரகமுவ மாகாண கல்வி பணிப்பாளர் தர்ஷினி இத்மல்கொட தெரிவித்தார். விபத்தில் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் ஆறு பேர் மட்டும் தற்போது சிகிச்சை பெற்று வருவதாகவும் ஏனையோர் சிகிச்சையின் பின்னர் வெளியேறியதாகவும் பலாங்கொட வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் கே எல் ஆராய்ச்சி தெரிவித்தார். சிகிச்சை பெறுகின்ற மாணவர்களுக்கு சுரக்ஷா காப்புறுதி மூலம் இழப்பீடு வழங்குவது அல்லது தேவையான நடவடிக்கைகளை விரைவாக மேற்கொள்ளுமாறும் பிரதியமைச்சர் அறிவுறுத்தினார். இதேவேளை இந்த சம்பவத்தில் உயிரிழந்த பலாங்கொட பிவிலவெல பிரதேசத்தில் வசிக்கின்ற கலைப்பிரிவில் கல்வி கற்ற பதினேழு வயது மாணவர் ஹிவிர கிரிஜவின் இறுதிக்கிரியை நிகழ்விலும் பிரதியமைச்சர் மதுர செனவிரட்ன பங்கேற்றார். இந்த சம்பவம் தொடர்பாக தமது கவலையை தெரிவித்த பிரதியமைச்சர் உயிரிழந்த மாணவரின் குடும்பத்திற்கு கல்வியமைச்சு மற்றும் பேரிடர் முகாமைத்துவ திணைக்களத்தின் தலையீட்டுடன் நியாயமான இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என்று கூறினார். இதேவேளை பாடசாலை வளாகத்திற்குள் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக மரங்கள் இருந்தால் அந்தந்த பிரதேச செயலாளர்கள் அல்லது வனவள பாதுகாப்புத்துறைக்கு உடனடியாக தெரிவிக்குமாறு பாடசாலை அதிபர்களுக்கு பிரதி கல்வி அமைச்சர் மதுர செனவிரட்ன அறிவுறுத்தியுள்ளார். மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ஆபத்தான மரங்கள் குறித்து பாடசாலை அதிபர்கள் மற்றும் கல்வி அதிகாரிகள் விரைவான மற்றும் பொறுப்பான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கீதா கோபிநாத் இன்று இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். இரண்டு நாள் உத்தியோக விஜயம் மேற்கொண்டு வருகை தருகின்ற அவர் பதினாறாம் தேதி வரையில் நாட்டில் தங்கியிருப்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டுக்கு பின்னர் சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி நிர்வாக இயக்குநர் ஒருவர் நாட்டுக்கு வருகை தரும் முதல் சந்தர்ப்பம் இதுவாகும். இலங்கையின் மீட்பு பாதை, கடன் மற்றும் நிர்வாகம் என்ற துணைப்பொருளில் எதிர்வரும் பதினாறாம் தேதி இடம்பெறவுள்ள மாநாட்டில் அவர் கலந்து கொள்வார் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
நிதியமைச்சு, இலங்கை மத்திய வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியம் இணைந்து இந்த மாநாட்டை நடத்துகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
உங்கள் திருமண தேடலுக்கோர் முற்றுப்புள்ளி சொர்க்கம் திருமண சேவை. கனடா மற்றும் இலங்கையில் அலுவலகங்களை கொண்டு பன்னிரண்டு வருட சேவை அனுபவம் பெற்ற உலக தமிழர்களுக்கான சிறந்த திருமண சேவை சொர்க்கம் திருமண சேவை. தொடர்புகளுக்கு கனடா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு ஒன்று ஆறு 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 ஒன்று எட்டு ஐந்து ஐந்து, இலங்கை பூஜ்ஜியம் ஏழு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் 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 இரண்டு மூன்று பூஜ்ஜியம்.
யாழ்ப்பாணம் பொருளாதார மத்திய நிலையம் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் மீண்டும் இயங்க ஆரம்பிக்கும் என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் மட்டுவிலில் நிர்மாணிக்கப்பட்ட விசேட பொருளாதார மத்திய நிலையம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மார்ச் மாதம் திறந்து வைக்கப்பட்டது. நிர்மாண பணிகளுக்கென்று இருநூறு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டிருந்தது. எனினும் பொருளாதார மத்திய நிலையத்தின் செயற்பாடுகள் முறையாக முன்னெடுக்கப்படவில்லை. தற்போது அந்நிலையம் முடங்கி பறவைகளின் கூடாரமாக மாறியுள்ளது. இந்நிலையில் மக்களின் கோரிக்கையின் பிரகாரம் பொருளாதார மத்திய நிலையத்தை மீள ஆரம்பிப்பதற்குரிய முயற்சியில் அமைச்சர் தீவிரமாக இறங்கியுள்ளார். இதற்கமைய அமைச்சர் நேற்று பொருளாதார மத்திய நிலையத்திற்கு கண்காணிப்பு பயணம் மேற்கொண்டார். அதன் பின்னர் மட்டுவிலில் பன்றித்தலைச்சி அம்மன் கோயில் அருகிலுள்ள மண்டபத்தில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இதன்போது பொருளாதார மத்திய நிலையத்தின் செயற்பாடுகளை மீள இயக்குவதற்குரிய அனைத்து செயற்பாடுகளும் எமது ஆட்சியின் கீழ் முன்னெடுக்கப்படும் என்று அமைச்சர் தெரிவித்தார். அத்துடன் வடக்கில் இயங்காத நிலையில் உள்ள அனைத்து தொழிற்துறைகளும் மீள ஆரம்பிக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். பொல்கல்ல நீர்த்தேக்கத்தின் மூன்று வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு வான்கதவும் இரண்டு அடி அகலத்திற்கு திறக்கப்பட்டுள்ளதாக அணையின் பொறுப்பு பொறியியலாளர் தெரிவித்தார். இதன் விளைவாக பொல்கல்ல அணையிலிருந்து விக்டோரியா நீர்த்தேக்கம் வரையிலான மகாவலி ஆற்றின் தாழ்நில பிரதேசங்களில் வசிப்போர் எச்சரிக்கையுடனும் விழிப்புடனும் இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக நாட்டின் ஏழு மாவட்டங்களில் உள்ள பதினைந்து பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்று தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கொழும்பு, காலி, களுத்துறை, கண்டி, கேகாலை, நுவரெலியா மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களில் உள்ள பதினைந்து பிரதேச செயலக பிரிவுகளுக்கு நேற்று மாலை நான்கு மணி முதல் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு இந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பு மாவட்டத்தில் பாதுகை, காலி மாவட்டத்தில் எல்பிட்டிய, களுத்துறை மாவட்டத்தில் பாலிந்தனுவர, புலத்சிங்கள மற்றும் அகலவத்தை, கண்டி மாவட்டத்தில் கங்க, இகலகோரள ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கேகாலை மாவட்டத்தில் திரணியகலை, தெஹியோவிட்ட, எட்டியாந்தோட்டை, நுவரெலியா மாவட்டத்தில் அம்பகமுவ, ரத்னபுரி மாவட்டத்தில் ரத்னபுரி, குறிவிட்ட, நிவித்திகல, எகலியகொட, அயகம ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இலங்கையைச் சூழவுள்ள கடற்பகுதிகளில் தற்போது நிலவுகின்ற வலுவான காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு காரணமாக காலநிலை அவதான நிலையம் சிவப்பு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. குறிப்பாக சிலாபம் முதல் காங்கேசன்துறை வரை மற்றும் காலி முதல் பொத்துவில் வரை உள்ள கடற்பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வரை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் கடல் மிகவும் கொந்தளிப்பாகவும் அபாயகரமாகவும் காணப்படும். தென்மேற்கு பருவமழை காரணமாக இந்திய பெருங்கடல் பகுதியில் வலுவான காற்றழுத்த மண்டலங்கள் உருவாகியுள்ளன. இதன் விளைவாக கடல் அலைகள் மூன்று முதல் நான்கு மீட்டர் உயரம் வரை எழும்பக்கூடும். இது கடல் பயணங்களுக்கு மிகவும் ஆபத்தானது. மீனவ சமூகங்கள் தங்களது படகுகளை பாதுகாப்பாக கரையில் நிறுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. கடல் பயணங்கள், குறிப்பாக மீன்பிடி மற்றும் சரக்கு கப்பல் போக்குவரத்து முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளன. கரையோர பகுதிகளில் வசிப்போர் கடல் அரிப்பு மற்றும் வெள்ள அபாயம் குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் மீனவர்கள் மற்றும் கடற்பயணிகள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று காலநிலை அவதான நிலையம் கடுமையாக எச்சரித்துள்ளது. காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையே பயணிகள் போக்குவரத்தில் ஈடுபடும் கப்பல் சேவையானது இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக சிவகங்கை கப்பல் சேவையின் இலங்கைக்கான இயக்குநர் சத்யசீலன் தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக கப்பல் சேவையானது இடைநிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த கப்பல் சேவையானது எதிர்வரும் புதன்கிழமை தொடக்கம் மீண்டும் சேவையில் ஈடுபடும் என்று அவர் மேலும் தெரிவித்தார். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான சமீபத்திய முன்னேற்றங்களை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக வெளிவிவகார பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்தார். அதிகரித்து வருகின்ற பதற்றங்களை கருத்தில் கொண்டு குறித்த பிராந்தியத்தில் வசிக்கும் அல்லது பயணம் செய்யும் அனைத்து இலங்கையர்களும் விழிப்புடன் இருக்கவும் அருகிலுள்ள இலங்கை தூதரகத்துடன் தொடர்பில் இருக்கவும் கடுமையாக அறிவுறுத்தப்படுவதாக அருண் ஹேமச்சந்திர குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயங்கள் தொடர்பில் பிரதியமைச்சர் தமது பேஸ்புக் தளத்தில் பதிவொன்றை இட்டுள்ளார். இந்த காலகட்டத்தில் இலங்கை பிரஜைகளுக்கு ஆதரவளிக்க மத்திய கிழக்கில் உள்ள அனைத்து இலங்கை தூதரகங்களும் இருபத்தி நான்கு மணி நேர அவசர தொடர்பு இலக்கங்களை இயக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளன. அவசர நிலை தொடர்பான விடயங்களுக்கு மாத்திரம் இந்த தொடர்பு இலக்கங்களை பயன்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகின்றது. அதன் அடிப்படையில் இலங்கை தூதரகம் இஸ்ரேல் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு நான்கு நான்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து, பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஆறு எட்டு மூன்று மூன்று ஐந்து ஒன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஒன்பது ஏழு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து. இதேவேளை தெஹ்ரான் இலங்கை தூதரகம் ஒன்பது மூன்று ஒன்பது இரண்டு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஆறு ஒன்று என்று மேலும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொன்னூற்று மூன்று சிறுமிகள் உட்பட கிழக்கு மாகாணத்தில் பதினாறு வயதுக்குட்பட்ட முன்னூற்று நான்கு சிறுமிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாகியுள்ளமை மிகவும் கவலைக்குரியது என்று கிழக்கு மாகாண பிரதி பொலிஸ்மா அதிபர் வர்ண ஜெயசுந்தர தெரிவித்தார்.
கிழக்கு மாகாணத்தில் மக்கள் பாதுகாப்பு எனும் கருத்திட்டத்தின் அடிப்படையில் குழந்தைகள் மற்றும் பெண்கள் மீதான துஷ்பிரயோகத்தை தடுக்கும் சரோஜா திட்டத்தை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், சிறுமிகள் மீதான பாலியல் சீண்டல்களுக்கு முதல் காரணம் அவர்களுக்கு அருகிலுள்ள உறவினர்களே ஆகும். இவ்வாறான குற்றம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட சிறுமிகளின் தாய் தந்தை போலீஸ் நிலையத்திற்கு செல்வதில் வெட்கம் மற்றும் கௌரவம் காரணத்தால் போலீஸ் நிலையங்களுக்கு முறைப்பாடு கிடைப்பதில்லை. ஒரு சிறுமிக்கு பாலியல் சீண்டல் நடந்த பின்னர் அதனை முறைப்பாடு செய்வதால் பிரயோசனமில்லை. எனவே தவறான நடத்தைக்கு உள்ளாக முதல் பாதுகாப்பது சிறந்தது. அதற்கு முதலில் கிராம பிரதேசங்களில் எத்தனை பெண் குழந்தைகள் பாதுகாப்பில்லாமல் இருக்கின்றார்கள் என்று கண்டறிய வேண்டும். சில பிள்ளைகளின் தாயார் வெளிநாடு சென்றிருப்பார் அல்லது தந்தை வெளிநாடு சென்றிருப்பார் அல்லது தாய் தந்தையினர் மதுபோதைக்கு அடிமையாகி இருப்பார்கள். இவ்வாறு பிரச்சினைகள் உள்ள குடும்பங்களில் உள்ள பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லாததால் அவர்கள் இந்த பாலியல் சீண்டல்களுக்கு உள்ளாக்கப்படுவதாக அவர் மேலும் தெரிவித்தார். காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் பிரச்சினைகளை மையமாக கொண்டு நீதிக்கான நீண்ட காத்திருப்பு ஆவணப்படம் வவுனியாவில் நேற்று திரையிடப்பட்டது. எழுநாவின் தயாரிப்பில் வடகிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் ஒழுங்கமைப்பில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. குறித்த ஆவணப்படம் அமரர் அச்சுதநாயகர் சேகுவாராவால் தொகுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அவர் மரணித்துள்ள நிலையில் அவருக்கான அஞ்சலி நிகழ்வும் நேற்று இடம்பெற்றது. நிகழ்வில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் பெற்றோர்கள், உறவினர்கள், குரல் அற்றவர்களின் குரல் அமைப்பின் தலைவர் கோமகன், பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு குளத்தினை மேற்கு பகுதியில் இரு குழுக்களுக்கிடையில் நேற்று இடம்பெற்ற மோதலில் நால்வர் படுகாயமடைந்த நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்று மதியம் இரண்டு குழுக்களுக்கிடையில் வாய் தர்க்கம் ஏற்பட்ட நிலையில் அது மோதலாக மாறி வாள்வெட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இதில் படுகாயமடைந்த நால்வரே பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் பிரான்சுக்கு ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக ஈரானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானிய தாக்குதல்களுக்கு மத்தியில் இஸ்ரேலை பாதுகாக்க மூன்று நாடுகள் நடவடிக்கை எடுத்தால் மூன்று நாடுகளுக்கு சொந்தமான பிராந்தியத்தில் அமைந்துள்ள கப்பல்கள் மற்றும் ராணுவ தளங்களை குறிவைத்து தாக்குதலை நடத்துவோம் என்று ஈரான் எச்சரித்துள்ளது. இதற்கிடையில் ஈரானில் உள்ள ஒவ்வொரு இடத்தையும் ஒவ்வொரு இலக்கையும் தாக்குவோம் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரித்துள்ளார். அதே நேரம் இஸ்ரேல் இதுவரை நடத்திய தாக்குதல்களில் இருபது ஈரானிய ராணுவ தளபதிகள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறுகின்றது. இதற்கிடையில் இன்று இடம்பெறவிருந்த ஈரான் மற்றும் அமெரிக்கா இடையான அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் ரத்து செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பேச்சுவார்த்தைகளில் மத்தியஸ்தராக இருக்கின்ற ஓமானிய வெளியுறவு அமைச்சர் பதர் அல் புசைத் இன்று மஸ்கட்டில் இடம்பெறவிருந்த ஈரான் அமெரிக்க பேச்சுவார்த்தைகள் இடம்பெறாது என்று எக்ஸ் கணக்கில் குறிப்பிட்டார். இதற்கிடையே இந்த விடயத்தில் கருத்து தெரிவித்த ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அமெரிக்காவுடன் அணுசக்தி பேச்சுவார்த்தை நடத்துவதை நியாயப்படுத்த முடியாது என்று கூறியுள்ளார். இருப்பினும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஈரானை அணுசக்தி ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ளுமாறும் இல்லையெனில் எதிர்காலத்தில் மேலும் சிக்கல்கள் ஏற்படக்கூடும் என்று கூறியுள்ளார். இதுவரை அமெரிக்காவும் ஈரானும் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் ஓமானின் மத்தியஸ்தத்தில் ஐந்து சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.